அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். சம்பவம் செய்த இந்திய அணி, கதரும் பாக் ஆதரவாளர்கள், வெடிக்கும் எண்பது கோடி நில விவகாரம். இந்த வீடியோல ரீசெண்டா நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம், வா ரே வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில ஆசிய கோப்பையில பாகிஸ்தானை பந்தாடி இருக்காங்க இந்திய அணி. இது ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொரு பக்கம் பகல்காம்ல நடந்த தாக்குதலின் காரணமா உங்க கூட தான் நாங்க கை கொடுக்க மாட்டோம், அப்படியே ஓடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக் பாக்கினுடைய வீரர்களை வந்து துரத்தி விட்டுருக்காங்க இந்திய அணி. இதனால இங்க இருக்கக்கூடிய திடீர் பாக் ஆதரவாளர்கள்லாம் அது எப்படிங்க விளையாட்டுக்குள்ள அரசியலை நுழைக்க முடியும் அப்படின்ற மாதிரி பயங்கரமா முட்டு கொடுத்து கதறோ கதறன்னு கதறிட்டு இருக்காங்க. இரண்டாவது விஷயம், ஐயோ அண்ணாமலை சொத்து வாங்கிட்டாருங்க, அவருக்கு ஏதுங்க பணம், எப்படிங்க வாங்க முடியும், என்னங்க பண்ணாரு அவரு, யாருக்கிட்ட இருந்துங்க அமௌண்ட் ஆட்டியே போட்டார் அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமா வந்து ஒரு கூட்டம் கதறோ கதறன்னு கதறிட்டு இருக்காங்க. முழுக்க முழுக்க அண்ணாமலை வாங்கிய அந்த நிலம் எண்பது கோடி நூறு கோடி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவர் வாங்கியிருக்கக்கூடிய அந்த ஒட்டுமொத்த ஊரையே வாங்கினா கூட அவ்வளவு தேராது, இவங்களாம் அளந்து விட்டுட்டு இருக்காங்க. இந்த வீடியோல இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட தகவல்களை கொஞ்சம் சுருக்கமா எக்ஸ்பிளைன் பண்றேன். முதல் விஷயம், இந்தியா செய்த சிறப்பான சம்பவம். அதாவது ரீசெண்டா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நேற்று வந்து பாத்தீங்கன்னா ஆசிய கோப்பையில இருபது ஓவர் போட்டி நடைபெற்றது. அதுல இந்திய அணி சிறப்பா செயல்பட்டு ஒட்டுமொத்த பாகிஸ்தான் டீமையும் பந்தாடி இருந்தாங்க. எப்பவுமே போட்டி முடிஞ்சு வெளியே வந்ததுக்கு பிறகு வீரர்கள் வந்து கை கொடுக்குவாங்க இல்லைங்களா, தோற்ற வீரர்கள் இல்ல ஜெயிச்சவங்க இரண்டு பேர் இரண்டு வீரர்களும் கை கொடுக்கக்கூடிய அந்த நிகழ்வு தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. பட் நேற்றைய போட்டியில இந்திய அணி பாகிஸ்தான் வீரர்களோடு கை கொடுக்க மறுத்து அவங்க வந்து போயிட்டாங்க. இது இப்ப கிரிக்கெட் வட்டாரத்துல மட்டும் இல்லாம அரசியல் ரீதியாகவும் மிகப்பெரிய பேசுபொருளா மாறி இருக்கு. இங்க இருக்கக்கூடிய பாக்கினுடைய ஆதரவாளர்கள் என்னங்க இப்படி எல்லாம் பண்றீங்க, இதெல்லாம் அநியாயமா தெரியலையா அப்படின்ற மாதிரிலாம் முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்னுடைய தனிப்பட்ட கேள்விகளை வந்து நான் முன்வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அதாவது பகல்காம் தாக்குதல் நடந்து முதல் முதல்ல இந்தியாவும் பாகிஸ்தானும் மோதக்கூடிய ஒரு மேட்ச். தீவிரவாத தாக்குதலுக்கு பிறகு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் மிகப்பெரிய போர் மூளக்கூடிய அபாயம் கடந்து அதற்கு பிறகு நடக்கக்கூடிய மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு முதல் மேட்ச் தான். இந்த மேட்ச்ல இந்தியா சிறப்பாக விளையாடி ஜெயிச்சிருக்காங்க. எதற்காக அவங்க கை குலுக்கல அப்படின்ற காரணத்தையும் தெள்ள தெளிவா சூரியகுமார் யாதவ் வந்து அவர்கள் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, பகல்காம்ல நடத்தப்பட்ட தாக்குதலுக்காக தான் நாங்கள் வந்து அவங்களோடு கை கொடுக்க மறுத்துட்டோம். இந்த வெற்றியை பகல்காம்ல நடத்தப்பட்ட தாக்குதலால் உயிரிழந்த குடும்பத்துக்கு நாங்கள் சமர்ப்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. இது உலக அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியது. பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு கேவலமான அவங்களுடைய எண்ண ஓட்டத்தையே தோலியுத்து காட்டக்கூடிய அளவுக்கான ஒரு சம்பவத்தை இந்திய டீம் பண்ணியிருக்காங்க. இதில் இந்தியாவில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் ஆதரவாளர்களுக்கு என்ன வந்துருச்சு?
ஐயா, பகல்காமில் போயிட்டு ஒவ்வொருத்தரையா நீ இந்துவா முஸ்லீமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு கேட்டு சுடும்போது வராத கோபம், அவங்களுடைய ஆடையை உருவி அவர்கள் இந்துவா அல்லது முஸ்லீமான்னு பார்த்து அப்போது அவர்கள் தலையில் சுட்டு அவங்களை வந்து கொடூரமா தாக்குதல் செய்து கொலை செய்த போது வராத கோபம் இன்னைக்கு பாகிஸ்தான்களோட கை கொடுக்கல அப்படின்னு உடனே வந்துருச்சு. ஏன் உண்மையிலேயே நீங்களா இந்தியாவில தான் வாழ்றீங்களா, இல்லை இந்தியாவில தான் இருக்கீங்களா? இந்தியா கொடுக்கக்கூடிய அத்துணை சலுகைகளையும் வாங்கிக்கிட்டு ஏன் பாகிஸ்தானுக்கு சொம்பு தூக்குறீங்க அப்படின்ற மாதிரி எக்கச்சக்கமான நெட்டிசன்கள் அந்த பாக் ஆதரவாளர்களுக்கு எதிரான கருத்துக்களை காரி தூணு துப்பாத குறையா முன் வச்சுட்டு இருக்காங்க. அங்க நடத்தப்பட்ட தாக்குதலால எத்தனை குடும்பம் பாதிக்கப்பட்டது, எவ்வளவு பேர் நிர்கதியா நின்றுட்டு இருக்காங்க. அத்துணை குடும்பத்துல தன்னுடைய மனவ மனைவியை இழந்து கணவனை இழந்து எவ்வளவு கொடூரத்தை வந்து அவங்க சந்திச்சிட்டு இருக்காங்க. இதுல இவங்களுக்கு கை கொடுக்காததான் ஒரு குறையா போச்சா? இதுல வேற அரசியல்ல வந்து விளையாட்டுல வந்து அரசியலை கொண்டு வரீங்கன்னு கேக்குறீங்க. ஏயா, நீ இந்தியாவில இருந்துகிட்டு இந்தியா கொடுக்கக்கூடிய சலுகைகளை வாங்கி தின்னுக்கிட்டு இந்தியா கொடுக்கக்கூடிய அத்துணை விஷயங்களையும் பண்ணிக்கிட்டு நீ எங்க ஆதரவா செயல்படுற? நீ எல்லாம் வந்து இதை பத்தி பேச தகுதி இருக்கா? அரசியல்ல அது விளையாட்டு அரசியலா பார்க்காதீங்கன்னு சொல்றது கொஞ்சமாவது உனக்கெல்லாம் தை தகுதி இருக்கா அப்படின்னு சொல்றேன் கேட்கிறேன். இது போன்ற நபர்களை என்னுடைய பார்வையில நேரா கொண்டு போயிட்டு நம்முடைய காசை கூட கொடுத்து டிக்கெட்டை எடுத்து பாகிஸ்தானுக்கு முடுக்கி விடணும். அங்க போய் ஒரு மூணு நாள் இருந்தாதான் இந்தியாவுடைய அருமை வந்து அவங்களுக்கு தெரியும். இரண்டாவது விஷயம், அண்ணாமலை சொத்து வாங்கிட்டாருங்க. அண்ணாமலைக்கு ஏதுங்க இவ்வளோ பணம்? அண்ணாமலை வந்து வேலையை விட்டுட்டு வந்துட்டாரு, அவருக்கு பென்ஷனும் கிடையாது, அவங்க மனைவியை சம்பாதிக்கிறாங்க, இவருக்கு ஏதுங்க பணம்? எப்படிங்க போயிட்டு இத்தனை கோடிக்கு அவர் வந்து இடத்த வாங்கியிருக்காரு? அதுவும் நாற்பது லட்சத்திற்கும் அதிகமான தொகையை அரசாங்கத்துக்கு செலுத்தி முறையான அளவு முறையான பணத்தை செலுத்தி பத்திரப்பதிவு பண்ணியிருக்காரு. அப்போனா அந்த இடத்தினுடைய வேல்யூவேஷன் எவ்வளோ இருக்கும்? ஓ, ஏறத்தாழ ஒரு எண்பது கோடிக்கு மேலே அந்த இடத்த வாங்கியிருக்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக உருட்டுறாங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அண்ணாமலை அவர்கள் இடம் வாங்கினாரா வாங்கலையா அதெல்லாம் அடுத்த கட்டம், சரிங்களா? இவங்களை பார்த்து ஒரு சில கேள்விகளை எழுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அதாவது நேராக ஓடி வந்து அண்ணாமலையின் சொத்து மதிப்பு எவ்வளவு தெரியுமா, எப்படி வாங்கினாருன்னு கேட்கிற இந்த யூடியூப்ல அஞ்சாயிரத்துக்கும் பத்தாயிரத்துக்கும் பேட்டி கொடுக்கக்கூடியவர்கள், இல்ல யூடியூப்ல வந்து விவாதம் பண்ணக்கூடியவங்களாம் நேரா ஒரு ஒரு டிக்கெட் எடுக்க கூட காசு இல்லாத ஒரு குடும்பம் இன்னைக்கு எங்க தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய ஒரு ஆசியாவிலேயே மிகப்பெரிய பணக்காரர்கள் பட்டியல்ல எப்படி வந்தாங்கன்னு கேட்கறதுக்கு தம் தெம்பு இருக்கா, திராணி இருக்கா? இல்லை நான் ஓப்பனாக சில கேள்விகள் முன்வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன், சரிங்களா? அவர் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், அவங்க ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எம்என்சி கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அவங்க ஆல்ரெடி அண்ணாமலை அவர்கள் ஒரு நூறு ஏக்கராக்கு சொந்தக்காரர் அந்த பகுதியில், அந்த ஊரில் அவங்க செல்வந்தர்களாக இருக்காங்க. அவருடைய சேவிங்ஸ்னு ஒரு அமௌண்ட் இருக்கும், மனைவியோட சேவிங்ஸ்னு ஒரு அமௌண்ட் இருக்கும். அதை வைத்தோ இல்லை கடனை வாங்கி அவங்க நிலத்தை வாங்கிட்டாங்க. நம்ம அண்ணாமலையை கேட்கறதுக்கு ஒருத்தருக்கு கூட இங்கே வந்து உரிமை கிடையாது. ஏன்னா அண்ணாமலை ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்எல்ஏவா இல்லை அமைச்சராக இருந்தாரா, இல்லை தமிழக அமைச்சரவையில் ஏதாவது இடம் பெற்றிருந்தாரா, இல்லை என்ன பொறுப்புல இருந்தாரு, அவரை நம்ம போய் கேள்வி கேட்கிறோம்.
என்ன பொறுப்புல அவர் இருக்காருன்னு சொல்லிட்டு நம்ம கேள்வி கேட்கிறோம். நம்ம ஏதாவது ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து அதன் மூலமா வந்து ஒரு எம்எல்ஏ ஆக்கியிருந்தாலோ ஒரு எம்பி ஆக்கியிருந்தாலோ அதில் கொள்ளை அடிச்சுட்டு வந்து அவர் பண்ணியிருக்காரு, மக்களினுடைய வரி பணத்தை ஊழல் பண்ணி அவர் வந்து சொத்து வாங்கியிருக்காருன்னு சொன்னா அது நியாயமான கேள்வி. ஆனா எதுவுமே இல்லாத ஒரு நபரை வளைச்சு வளைச்சு கேள்வி கேட்கிறோம். பட் இங்க ஒரு கவுன்சிலருடைய சொத்து மதிப்பு எவ்வளோன்னு தெரியுங்களா? போய் பார்க்க முடியுமா? எப்படா உனக்கு இவ்வளவு வந்துச்சுன்னு கேட்க தெம்பு இருக்கா? இல்ல ஒரு எம்எல்ஏ உடைய சொத்து மதிப்பை போய் பார்க்க முடியுமா? எப்படா வந்துச்சுன்னு கேள்வி கேட்க முடியுமா? ஏன் அமைச்சர்களுடைய சொத்து மதிப்பு அதை போய் கேள்வி கேட்க முடியுமா? முடியாது. ஏன் எதுவுமே இல்லாம திரள் நிதி திரட்டக்கூடிய அண்ணன், அன்பு அண்ணன் சீமான் அவர்களுடைய பிள்ளைகளை படிக்க வைக்கக்கூடிய பள்ளிக்கு அவர் கட்டக்கூடிய கட்டணம் இருபத்தஞ்சு லட்ச ரூபா வருஷத்துக்கு. அவருக்கு ஏதுங்க பணம் வந்துச்சுன்னு கேட்க முடியுமா? இல்ல அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு ஏது இவ்வளவு பணம் வந்துச்சுன்னு கேட்க முடியுமா? இவங்களெல்லாம் கேட்கலாம். அண்ணன் சீமானை கூட கழிச்சு விட்டுருங்க, அவர் வந்து ஆட்டத்துல இல்லை, ஏன்னா அவரும் எந்த பொறுப்புல கிடையாது. பட் நான் சொல்லக்கூடியவர்கள் அண்ணன் திருமாவளவன் தொடங்கி எம்எல்ஏ எம்பிக்கள் வரைக்கும் மக்களால ஓட்டு போட்டு மக்களினுடைய வரி பணத்துல சம்பளம் வாங்கிட்டு இருக்கக்கூடியவங்க, அவங்களை கேள்வி கேட்கறதுல லாஜிக் இருக்கு. அவங்கள போய் ஏங்க இப்படி பண்ணீங்கன்னு கேட்டால் அது லாஜிக் இருக்கு. எப்படிங்க உங்களுக்கு இவ்வளவு சொத்து மதிப்பு வந்தது, எவ்வளோ எந்த நீ வேலைக்கு போறீங்க, உங்களுடைய சம்பளம் இவ்வளவுதான், இதெல்லாம் சொன்னா ஓகே, அது லாஜிக்கான ஒரு கேள்வியும் கூட. பட் எதுவுமே இல்லாத ஒருத்தர், எந்த அரசு பொறுப்புலையுமே இல்லாத ஒருத்தர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு பிரதிநிதி, அவருக்கு ஏது இவ்வளவு சொத்துன்னு நம்ம போயிட்டு நோண்டி நொங்கு எடுத்து கேள்வி கணைகளால தொலைச்சி எடுத்துட்டு இருக்குமே, இதை நேரா கொண்டு போயிட்டு ஆளும் வர்க்கத்துக்கிட்ட கேட்க முடியுமா? இதுக்கு முன்பு அமைச்சர்களா இருந்தவங்க கிட்ட போய் கேட்க முடியுமா? எம்எல்ஏவா இருந்தவங்க கிட்ட போய் கேட்க முடியுமா? ஐயா இப்ப இருக்கக்கூடிய ரூலிங் பார்ட்டி கிட்ட போயிட்டு ஏதுங்க இவ்வளவு பணம், இத்தனை கோடி உங்களுக்கு எப்படிங்க வந்தது, உங்க சம்பளம் இவ்வளவு தானே, நீங்க எப்படிங்க வாங்க முடியும், இத்தனை கோடி, தனி விமானம் வச்சிருக்கீங்க, தனியா ஐபிஎல் டீம் வச்சிருக்கீங்க, மதுபான ஆலைகளை நடத்திட்டு இருக்கீங்க, மிகப்பெரிய கல்வி நிறுவனங்களை நடத்திட்டு இருக்கீங்க, ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி லட்சம் கோடிக்கு சொத்து வச்சிட்டு இருக்கீங்க, ஏதுங்க உங்களுக்கு இப்படி எல்லாம் சொல்லிட்டு கேட்டாங்கன்னா அதுல ஒரு நியாயமான ஒரு லாஜிக் இருக்கு. அதை விட்டுட்டு அண்ணாமலையை தூக்கி பிடிச்சுக்கிட்டு அண்ணாமலை அவர்கள் வாங்கினாரோ வாங்கலையோ அது என்னன்னா பண்ணிட்டு போட்டோம், அவர் மக்கள் பிரதிநிதியா, மக்களினுடைய வரி பணத்துல சம்பளம் வாங்கிட்டு இருக்காரா, இல்ல எந்த பொறுப்புல இருக்காரு, எந்த மக்களினுடைய வரி பணத்தை ஆட்டையை போட்டு அவர் வாங்கியிருக்காருன்னு நீங்க சொல்லுங்களேன். நான் ஓப்பனா ஒரு சேலஞ்ச் வைக்கிறேன். எந்த பணத்துல வாங்கியிருக்காரு? ஒரு எம்எல்ஏவா இருந்து அங்க வரக்கூடிய தொகுதிக்கு வரக்கூடிய பணத்தை ஊழல் பண்ணி வாங்கியிருக்காரா? இல்ல இன்னைக்கு ஒவ்வொரு எம்எல்ஏக்களும் இன்னைக்கு இருக்கக்கூடியவங்கெல்லாம் ஒரு ஒரு டெண்டர் விட்டா கூட அதுல இருந்து இருபது பர்சன்டேஜ் அடிச்சு வாங்குறத வாங்குற மாதிரி ஏதாவது வாங்கியிருக்காரா? என்ன பண்ணார் அண்ணாமலை? எதனால அண்ணாமலை மேல இவ்வளவு பெரிய கோபம், இவ்வளவு பெரிய விரக்தி? ஏன்னா ஆளும் வர்க்கத்துக்கு மிகப்பெரிய சிம்ம சொப்பனமா அவர் இருந்தார் ஒண்ணு. அதே போல யார் என்ன ஊழல் பண்ணாலும் அதை எடுத்து வந்து காட்டிட்டாரு, அது இரண்டு. இன்னொன்னு என்ன அப்படின்னா, அண்ணாமலைக்கு பிடிக்காதவர்கள் அங்க இருக்கக்கூடிய கட்சியில் இருக்கக்கூடியவர்களோ யாரோ ஒருத்தர் ஏதாவது ஒன்றத்தை கிளப்பி விட்டுறது. நேரடியா சொல்றேன், யாராவது ஊழல் பணத்துல சொத்து வாங்கியிருந்தாங்கன்னா யார் பேர்ல வாங்கியிருப்பாங்க? பினாமி பேர்ல வாங்கியிருப்பாங்க. நேரா ஒருத்தர் பத்திரப்பதிவுக்கு சரியான தொகையை கட்டி நேரா அவருடைய பெயர்ல போயிட்டு பத்திரப்பதிவு பண்ணும் போது அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? ஒரு ஐபிஎஸ் ஆபீசரு, அவர் அரசியல் களத்துல மிகப்பெரிய அளவுக்கு இருந்துட்டு இருக்காரு, பயணிச்சுட்டு இருக்காரு, அவருக்கு தெரியாதா?
இப்படி நம்ம நேரா போயிட்டு இந்த ஊழல் பணத்துல சொத்து வாங்கினோம்னா நாளைக்கு நமக்கு பிரச்சனை வரும்னு தெரியாதா? ஏன் இப்ப இங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட் வந்து போயிட்டு அவர் அவர் மீது நடவடிக்கை எடுக்கலாம் இல்லையா? அவர் ஊழல் பண்ணியிருக்காருன்னா அதற்கான ஆதாரத்தை காட்டணும் இல்லையா? வாய் வழியா நம்ம ஏதாவது சொல்லிட்டு போறதா யோசிச்சு பாருங்க. இதே நீங்க ஆளும் வர்க்கத்துக்கோ இல்ல எம்எல்ஏ எம்பியை பத்தி கேட்கும் போது அது கரெக்டான லாஜிக்கான கேள்வி. எப்படா நான் உனக்கு ஓட்டு போட்டேன், என்னுடைய வரி பணத்துல நீ சம்பளம் வாங்கிட்டு இருக்க, தொகுதிக்காக வர காசை நீ இப்படியெல்லாம் ஊழல் பண்ணி சொத்து வாங்குறியேன்னு கேட்டா நியாயமான ஒரு கேள்வி. எந்த ஆட்டத்திலையுமே இல்லாதவர், எந்த ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு நபர், அவர் சொத்து வாங்கிட்டாருன்னு துடியா துடிக்கிறது தனிப்பட்ட நபரின் மீது இருக்கக்கூடிய விரக்தியை தான் காட்டுதே தவிர நான் ஒரு அண்ணாமலை சொத்து வாங்கிட்டாரு, அவர் நல்லவர், அவர் தான் வல்லவர் அப்படின்லாம் நான் சொல்ல வரல. நான் ஏன் இங்க கேள்வி கேட்காம இவரை மட்டும் கார்னர் பண்றீங்கன்றதான் என்னுடைய பார்வையிலிருந்து நான் உங்ககிட்ட கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கிறேன்.